என்ன சொன்னார்கள் தெரியுமா? Quran உங்களுக்கு விளங்குமா? விளங்காதவர்கள் கேட்ட கேள்வி என்ன கேட்டார்கள்? Quran உங்களுக்கு விளங்குமா? ஆயக்கலைகள் அறுபத்தி ரெண்டு படித்தால்தான் இந்த திருக்குர்ஆனுடைய விளக்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்றெல்லாம் மக்களிடத்தில் பேசியவர்கள் என்ன ஆனார்கள் தெரியுமா? அவர்களே இந்த ஜமாத்தை எதிர்த்தவர்கள், மும்முரமாக எதிர்த்தவர்கள். நான்கு மதுஹபுகள் இல்லை என்று நாம் மக்களிடத்தில் உண்மையை சொன்ன போது கடுமையாக எதிர்த்தவர் நிஜாமுத்தீன் மன்பை போன்றவர்கள். Abdul Wahab, M A P T H Abdul Wahab Mufti என்று சொல்வார்கள். அவரெல்லாம் Quran விளங்காது, பாமரனுக்கு விளங்காது, பண்டிதனுக்குத்தான் விளங்கும் என்று கண்ட இடத்திலும் பேசியவர்கள் கடைசியில் அவர்களே தர்ஜுமாக்களை போட வேண்டிய நிலைக்கு வந்தார்கள். ஏன் தெரியுமா? வருவாய், மக்களிடத்துல தர்ஜுமா புரட்சி ஏற்பட்டு விட்டது, அதனால நாம் தர்ஜுமாக்களை இப்பொழுது வெளியிட வேண்டும் என்று விளங்காத அந்த Quran மக்களுக்கு விளங்கும் என்ற நிலைக்கு வருகின்றார்கள் இல்லையா? அதனால நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஆலிம்கள் மறைத்த அந்த விஷயத்தை தௌஹீத்வாதிகள் வெளியே கொண்டு வந்தார்கள். இப்படி வெளியே கொண்டு வந்த விஷயங்கள் ஒன்று ரெண்டு அல்ல, எதை எதையெல்லாம் இவர்கள் மறைத்து வைத்திருந்தார்களோ அத்தனையுமே தௌஹீத்வாதிகள் வெளியே கொண்டு வந்தார்கள். இப்படி வெளியே கொண்டு வந்த இந்த மக்களை இவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? பள்ளிவாசல்களில் இவர்கள் இறந்தவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று சொல்லி இறை மறுப்பும் செய்தார்கள், நிராகரிப்பு. என்ன நிராகரிப்பு? அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஒமின் வராயிஹும் பர்ஸகுன் இலா யௌமி யுபாஸூன். கியாமத் நாள் வரைக்கும் இந்த இறந்தவர்கள் கேட்கவே மாட்டார்கள், அவர்களுக்கும் உயிர் உள்ளவர்களுக்கும் மத்தியிலே ஒரு திரை இருக்கின்றது, அந்த திரையை கிழித்துக் கொண்டு எதுவும் அங்கு செல்லாது என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அதையும் தெரிந்து இவர்கள் அல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கிறானே அதை கிழிச்சுக்கிட்டு கேட்குமா என்று கொஞ்சம் கூட சிந்திக்க தலைப்படாமல் கேட்கும் என்று அவர்கள் சொன்னார்கள் என்றால் இறை மறுப்பு, அது குஃபுர். அது அந்த குஃபுரை மட்டும் இவர்கள் செய்யவில்லை, இணை வைப்பையும் செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறது, மொஹித்தீனை அழைத்து பிரார்த்திக்கிறது, ஹாஜா மொஹித்தீனை அழைத்து பிரார்த்திக்கின்றது. இந்த தப்பை மட்டும் செய்யவில்லை, இறை மறுப்புல உள்ள உச்சகட்டம் இருக்கிறது, அதையும் செய்து முடித்தார்கள். என்ன அல்லாஹ் தஆலா Quran இல் சொல்கின்றான், ஒமன் அظலமு மிம்மன் மனா மசாஜிதல்லாஹி அன் யுத்கர ஃபீ அஸ்முஹு. அல்லாஹ்வுடைய பள்ளியில துதிப்பத, அவனுடைய பெயரை நினைப்பதை யார் தடுக்கின்றார்களோ, அந்த பள்ளியை இறைவனுடைய தியானத்தை செய்ய விடாமல் யார் பாலடிக்க முனைகின்றார்களோ அவர்களை விட மிக அநியாயக்காரர்கள் யார் என்று அல்லாஹ் Quran ல கேட்கிறான். அந்த அநியாயக்காரர்கள் நாங்க தான் என்று சொல்லி இந்த ஆலிம்கள் தான் எல்லா பள்ளிவாசல்களும் நின்று கொண்டு தௌஹீத்வாதிகள்ல பள்ளிவாசலை விட்டு துரத்தி அடித்தார்கள். இதுவரைக்கும் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை சொல்லிவிட்டு நிறைவு செய்து விடுகின்றேன். தௌஹீத்வாதிகளை துரத்தி அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமை சகோதரர்களே, இந்த வசனத்துல அல்லாஹ் தொடர்ந்து சொல்கின்றான், உலாய்க்க மா கான லஹும் அன் யத்குலுஹா இல்லா காயிஃபீன். இப்படி துரத்தி அடித்துக் கொண்டிருக்கின்றார்களே, இவர்களுக்கு இனிமேல் இந்த பள்ளியில் இவர்கள் நுழைய வேண்டும் என்றால் பயந்துதான் நுழைய வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த காலம் வந்து கொண்டிருக்கின்றது. லஹும் ஃபித்துன்யா ஹிஸியுன், அவர்களுக்கு இந்த உலகத்திலே இழிவு இருக்கின்றது. எதனால நம்ம பள்ளிவாசலை விட்டு தடுக்கிறாங்க, இவன் வளர்ந்துடக்கூடாது. ஆனா பாருங்க, அதையும் மீறி அல்லாஹ் தாலா அவர்களுடைய எதிர்ப்பை எதிர்ப்புகளை மீறி வளர்த்துக் கொண்டிருக்கின்றான். உலகம் ஃபில் ஆகிரத்தி அதாபுன் அலீம், இவர்களுக்கு மகத்தான ஒரு வேதனையும் இருக்கிறது என்று அல்லாஹ் தாலா Quran இல் சொல்கின்றான். இது இந்த பள்ளிவாசலை விட்டு தடுக்கக்கூடிய இந்த காரியத்தையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்துல நாம சொல்கின்றோம், இவர்கள் தொழக்கூடிய அந்த பள்ளியில அவர்களுக்கு பின்னால் போய் நின்று தொழ முடியாது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் தாலா Quran ல சொல்றான், மா கான லில் முஷ்ரிகீன அன் யஅமுரு மசாஜிதல்லாஹ், இணை வைப்பவர்களுக்கு இந்த பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்வது, பராமரிப்பது. நிர்வாகம் பராமரிப்பு என்றால் அங்கு ஒரு பல்பை போடுறது, டியூப் லைட்டை போடுறது அதுவல்ல. அந்த பள்ளியில உள்ள மிகப்பெரிய ஒரு பணியே தொழுவிப்பதுதான். அது இவர்களுக்கு அந்த தொழுவிப்பதற்குரிய ரைட்டே கிடையாது. ஷாஹிதீன் அலா அன்ஃபுஸிஹிம் பில் குஃபுர், இவர்கள் குஃபுருக்கு சாட்சியாளராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த இமாம்கள், இந்த ஆலிம்களுக்கு பள்ளிவாசல்ல தொழுவிப்பதற்குண்டான தகுதியே கிடையாது. உலாய்க ஹபித்தத் அமாலுகும், அவர்களுடைய அமல்கள் பாழாய் போய்விட்டன. வ ஃபின்னாரிஹும் ஹாலிதூன், நரகத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். பள்ளிவாசல்களுக்கு இது போன்ற தொழுகை போன்ற இந்த பணியை பராமரிக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வை நம்பியிருக்க வேண்டும், மறுமை நாளை நம்பியிருக்க வேண்டும், வாகாம ஸலா தொழுகையை நிலைநாட்டியிருக்க வேண்டும், வாத்த ஸகா ஜகாத்தை கொடுக்க வேண்டும், வலம் யக்ஷ இல்லல்லாஹ் அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாருக்கும் பயப்படக்கூடாது. இந்த தன்மையில் உள்ளவர்களா இவர்கள்? இவர்களுக்கு பின்னால் போய் நிற்கலாமா? நான் கூட இங்கு வந்து கேள்விப்பட்டேன், இங்கு உள்ள Thowheedh சகோதரர்களுக்கு என்று தனி பள்ளிவாசல் இல்லை என்று. இனிமேல் தனி பள்ளிவாசல் காணாமல் இருக்காதீர்கள்.
உங்களுக்கு பள்ளி கிடைக்கின்றது என்றால் மொத்த நிர்வாகமும் உங்களுடைய கையிலே இருக்க வேண்டும். இல்லை என்றால் தனி பள்ளியை நீங்கள் கண்டே ஆக வேண்டும். ஏன் தெரியுமா? நாம் தான் ஒவ்வொரு வணக்கத்தையும் செயல்படுத்தி காட்ட வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். எங்கெங்கு தனிப்பள்ளி கண்டோமோ அங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த ஏகத்துவத்தினுடைய வளர்ச்சி இமாலய வளர்ச்சியை கண்டிருக்கின்றது. எங்கு மறு மர்க்கசு இல்லையோ அங்கு குழப்பங்கள் குடிகொண்டிருக்கின்றன, அங்கு வளர்ச்சி மந்தமாகி இருக்கின்றது. இதை நாம் பல்வேறு தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளை நாம கண்டு கொண்டிருக்கின்றோம். இங்குள்ள பள்ளிவாசல் முழுமையாக நம்முடைய கையில் வரும் என்றால் நாம அந்த பள்ளியை நிர்வகிப்பது, அதுல எல்லா விதமான Thowheedh ஜமாத்தினுடைய தராவி எட்டு ரகாத் என்று சொல்கின்றோம் என்றால் எட்டு ரகாத்தை நிறுத்தி நிதானமாக தொழுவித்து காட்ட வேண்டும். அவர்கள் இருபது ரகாத்துல தொழுது முடிக்கிறத, ஒரு மணி நேரத்துல முடிக்கிறத ஒன்றரை மணி நேரத்துல எட்டு ரக்காத்தை தொழுவித்து காட்டுகின்றோம். மக்கள் இன்றைக்கு இரவு ஒரு மணிக்கு வைக்கின்ற பொழுது பன்னிரண்டு மணிக்கே வந்து இடத்தை பிடிக்க வேண்டும் என்று ஆண்களும் பெண்களும் அலைமோதக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றோம். ஏன் தெரியுமா? இங்குதான் தொழுகையிலே நிம்மதி கிடைக்கின்றது என்று வருகின்றார்கள். இப்படி நாம் மர்க்கஸ் இருந்தால்தான், மர்க்கஸ் என்கின்ற பொழுது அந்த பள்ளிவாசல்ல ஃபித்ர் சதக்கா விநியோகம், ஜகாத் விநியோகம், இரத்த தானம் என்றென்று மருத்துவ சேவை என்று என்னென்ன இருக்கின்றதோ ஒரு ஒட்டுமொத்த அனைத்து காரியங்களையும் செய்யக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அப்படித்தான் அவருடைய பள்ளிவாசல்கள் திகழ்ந்தன. அது போன்று நம்முடைய பள்ளிவாசல்கள் அமைய வேண்டும் என்றால் அதில் எல்லாவற்றையும் விட இந்த இணை வைக்கக்கூடிய இமாம்களுக்கு பின்னால் ஒருபோதும் நிற்கக்கூடாது. இதை நாம் திருக்குர்ஆனில் இருந்து பார்த்து விட்டோம். இவர்கள் அசை உலாய்க்க ஹபித்தத் அமாலுகும், அவர்களுடைய அமல்கள் எல்லாம் பாழாய் போய்விட்டன என்று அல்லாஹ் தஆலா ஆணித்தரமாக அடித்து சொல்கின்றான். எனவே இவர்களுக்கு பின்னால் என்று சொல்லக்கூடாது. எது வரைக்கும் என்றால் அவர்கள் Thowheedh க்கு வருகின்ற வரை. இதுதான் இப்ராஹிம் Islam அவர்களுடைய வழிமுறை என்று கூறிக்கொண்டு, அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் அவனுடைய அடியார்களில் யார் அல்லாஹ் Quran இல் அவனுடைய வசனங்கள்ல ஏகத்துவத்தை எப்படி விளங்க சொல்கின்றானோ அப்படி விளங்குகின்றார்களோ அவர்கள்தான் ஆலிம்கள், அவர்கள்தான் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள். அப்படி அஞ்சக்கூடியவர்களுடைய அந்த பட்டியலில் நாமும் இடம்பெற்று இறைவனுடைய திருப்தியையும் இறைவனுடைய திரு பொருத்தத்தையும் அவனுடைய சுவனத்தையும் பெறுவோமாக என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.